அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நம்ம அஃப்ரா குட்டியும் நம்ம கூட சேர்ந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கா. காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் செய்ய டைம் இல்லை. நைட்டே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதை வச்சு பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் பேக் பண்ணிட்டு இருந்தேன். இந்த அடுப்பில் எப்பயும் போல் டீயை போட்டுட்டு கொஞ்சம் பிரிஸ்காக குடிச்சிடணும்ல, அதுக்காக டீயையும் போட்டுட்டு அவங்க அத்தாவுக்கு வந்துட்டு எப்பயுமே காலைல தண்ணி அள்ளி வச்சிடணும். சில பேர் வந்துட்டு காலையில எந்திரிச்சோடனே ஒரு செம்பு தண்ணி குடிப்பாங்கல்ல, ஆனால் எனக்கெல்லாம் அப்படி குடித்தா வாமிட் வந்துடுது. ஆனால் அவங்க அத்தா அஃப்ரீன் எல்லாம் நல்லா தண்ணி குடிப்பாங்க. இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிடலாம். இந்த கேக் பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணாமல் முழுசாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு கட் பண்ணி வச்சிடலாம், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதனால என்னைக்காவது ஒரு நாள் கடையில் வாங்கி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா நமக்கும் டயர்டாக இருக்கும்ல. அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸை பாப்பா கொடுத்து விட்டுடலாம். இதோட கொஞ்சம் பிஸ்கெட்ஸ் எல்லாம் இருந்துச்சா அதையும் கொடுத்து விட்டாச்சு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா டீ போட்டுட்டு இருக்கும்போதே சிலிண்டர் இருக்கே அதுவும் சம்பவம் பண்ணிருச்சு. காலையிலேயே சிலிண்டர் காலியாக போச்சு. இப்போ அதை வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணணும். பாப்பாவுக்கு டீயை ஊற்றி ஆற வச்சாச்சு. அவளுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இங்கே தூசி இருக்கும்ல, நம்ம அப்பப்போ சிலிண்டர் மாற்றும் போது இதை க்ளீன் பண்ணிட்டோம்னா ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காகாமல் இருக்குமா, அதனால் நான் க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ சிலிண்டரையும் மாற்றியாச்சு. எப்போயாவது ஒன் டைம் வந்துட்டு உள்ள வாசம் இல்லாமல் இருந்தால் ஸ்மெல் வரும்ல, அதே மாதிரி தான் ஸ்மெல் வந்துச்சு. சரி எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்ணி தானே ஆகணும், அதனால யூஸ் பண்ணிட்டு அப்புறமா சிலிண்டர் நமக்கு தருவாங்களா, அந்த அண்ணாக்கே ஃபோன் பண்ணால் வந்து செக் பண்ணி தந்துடுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையிலேயே டீ குடிக்கணும் போல இருந்துச்சு. அதனால டீயை ஊற்றி பாப்பா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு சிவில் இன்ஜினியர்.
அஃப்ரா அஃப்ரா என்ன பண்ணுது?
One.
One ஃப்ரம் சப்பி சீஸ்.
Chubby cheese.
சீவலாம் சீவலாம், சப்பி சீஸ் சொல்லு.
Chubby cheese.
அக்காக்கு சீவிட்டேன், அம்மா சீவிட்டேன்.
அஃப்ரீனையும் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா லஞ்சும் நான் ப்ரிப்பேர் பண்ணலை, கடையில் தான் வாங்க போகிறேன்னா. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி லேசியாக இருக்கும்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் எல்லாருக்குமே இருக்கும்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன்னா சரி இன்றைக்கி ஒரு நாள் நம்ம கடையில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ஏய் அக்கா அடிக்காத, சாரி சொல்லு. ஏய் சாரி சொல்லு தங்கம், அடிக்கூடாது அக்கா. சாரி ஃப்ரம்மா சாரி சொல்லணும். இங்கே பாரு, அம்மா பாரு. அஃப்ரா அஃப்ரா இந்தா இந்தா மம்மம் சாரி சொல்லு. மம்மம் எப்படி சாப்பிடுவ? மம்மம் எப்படி சாப்பிடுவ? ஆத்தாடி எத்தனாவது ரிமோட்டு? ஒழுங்கா கொடுத்துட்டு அடி வாங்குவ.
உடச்சிட்டாலே.
விளம்பரம் எப்படி பாப்ப அப்புறம்? அம்மாட்ட கொடுமா, தாம்மா அம்மாட்ட தாம்மா. Thank you thank you. ரொம்ப அழகா வச்சிருக்கம்மா, உடச்சி வச்சிருக்கம்மா. டீ இது என்ன ரிமோட்மா? இது என்ன remote? T V remote. Shafin tata bye.
Tata.
போயிட்டு வா ஃப்ரீனு. போ ஃப்ரீனு போ ஃப்ரீனு. அவளை தூக்காத ஃப்ரீனு, உன்னை அடிச்சால. அக்கா கப்பை குடுமா, அக்கா கப்பை குடு.
அப்பா. ஒன்னு அப்பா.
யாசு சொல்லு. ஆ யாசு. சரி சப்பி சீஸ் சொல்லு. அங்கிட்டு போவா, அங்கிட்டு போவா, வழியெல்லாம் தெரியுது.
சப்பி சீஸ்.
இங்க பா, இங்க பா, சப்பி சீஸ். நீ சொல்றியா? சொல்லலப்பா.
சப்பி சீஸ். சப்பி சீஸ் சொன்னாதான் கூட்டு போவேன்.
இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. குவார்டர்லி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ தான் ஸ்கூல் திறந்து வந்துட்டு இருக்குது, அதுக்குள்ளே குவார்டர்லி வந்துருச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஜிகேவும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருக்குது பாப்பாவுக்கு. அவங்க அக்காட்ட இருந்துட்டு வரவே மாட்டிக்கிட்டா. இங்கிட்டு வந்தால் நான் அவளை தூக்கி வச்சுக்கிருவேன்ல. பாப்பாவுக்கு வந்துட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எக்ஸாம்ன்றனால எல்லாமே ப்ராப்பராக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அவளும் எடுத்து வச்சுட்டு இருந்தா. இன்றைக்கி நம்ம வந்து பெட் கவர் வேறு துவைக்கணுமா, அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷிங் மிஷினில் போட்டோம்னா அது அது பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்ல.
அம்மா
குவார்டர்லிக்கு எத்தனை நாள் லீவுமா?
அப்புறம் சரி அஸ்லாம் அலைக்கும் சொல்லு. அஸ்லாம் அலைக்குமா அப்படி சொல்லுமா.
அலந்து.
அல்ஹம்து.
அவங்க அத்தா கடைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாங்களா. இப்போ வந்துட்டு நம்ம லஞ்ச் பேக்கில் இதை பேக் பண்ணிடலாம். இவ்வளோ சாப்பிட மாட்டா, இதில் மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை நான் சாப்பிட்டுக்கிருவேன். பாப்பாவுக்கு பேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருந்துச்சு, சரி நான் அப்புறமா சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு ஊட்டிடலாம். காலையில் வந்துட்டு நம்ம வீட்டில் தோசை மாவு இருக்கிற ஒரு பெனிஃபிட் இதுதான். பாலை ஊற்றி தோசையை ஊற்றி கொடுத்துருவேன், பாப்பாவும் சாப்பிட்டுருவா. இந்த சைட் பார்த்தீங்கன்னா மிஷினில் துணியும் போட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வைக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலாலாம் அரைச்சி வைக்கணுமா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. காலையில் லேசியாக இருந்தாலும் அப்புறம் போக போக நம்மளே பிரிஸ்க் ஆயிடுவோம்ல, நம்ம வேலையே நம்மளை வா வான்னு கூப்பிட்றோம். இந்தா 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 அஃப்ரா கிட்ட இருந்து எதையோ வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவம் வருது அஃப்ரா குட்டிக்கு. இப்போ நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சிடலாம். கல் உப்பு உப்பு எல்லாமே காலி ஆயிடுச்சு சுத்தமாக. அதனால் வந்துட்டு நேற்று ஈவினிங்கே நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், ஆனால் ஃபில் பண்ணலை. இப்போ நம்ம ஃபில் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இது எல்லாமே ஃபில் பண்ணதுக்கப்புறமா டீ தூள், சர்க்கரை அதெல்லாம் கூட காலி. எல்லாமே ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் எப்பயுமே ஃபில் பண்ணுறது. மேலே மேலே போட்டு வைக்க மாட்டேன், ஏன்னா எக்ஸ்பைரி டேட் தெரியாதுல்ல அந்த டீ தூள்லெல்லாம். ஃபுல்லாக காலி ஆனதுக்கப்புறம் தான் ஃபில் பண்ணி வைக்கிறது. இது வந்து ரேஷன் பருப்பு தானே அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் பாக்ஸில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு ஒரு வேலை காலையிலேயே முடிஞ்சு போயிடும். சர்க்கரையும் வந்துட்டு ரேஷன் சர்க்கரை தான் வாங்குவோமா, அதையும் இதில் ஃபில் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே எப்பயும் போல் நம்ம வீட்டில் ஃபில் பண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி தான் ஃபில் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன். எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்பப்போ ஃபில் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், காலையில் வந்துட்டு வேலை செய்யும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஃப்ரீ டைமில் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எல்லாமே நான் கொட்டி வச்சுட்டேன். நேற்று தான் பார்த்தீங்கன்னா கடைக்கு போனேன். அப்போ கூட ஏதாவது ஒரு திங்ஸ் மறந்துட்டு வந்துருவோம்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வாங்க மறந்துட்டு வந்துட்டேன். எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. கறி மசாலா, மீன் மசாலா எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. ஆனால் நாட்டு சக்கரை மட்டும் வாங்க மறந்துட்டு வந்துட்டேன். ஆனால் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுட்டு போனாலும் கடைக்கிட்ட போனவுடனே மறந்து போயிடுவோன்னு, என்ன வாங்க வந்தோன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ்ட் ஆயிரும்.
அப்படிதான் நாட்டு சர்க்கரையும் மறந்துட்டு வந்துட்டேன். ஒன்று ஒன்று யோசிச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். பட் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிரும். அதே மாதிரி ஸ்பைசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பால போட்டு வச்சுக்கிருவேன். மிளகு, ஜீரகம் அதெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் நான் கரம் மசாலா அரைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயும் போல் மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு அரைச்சி வச்சுக்கிருவேன். நோம்பில் அரைச்சது இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலி ஆயிடுச்சு, ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிட்டோன்னு வைங்களேன், எப்படியும் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் நமக்கு வந்துட்டு நல்லாவே வரும். நம்ம ஃபேமிலி குட்டி ஃபேமிலின்றனால கொஞ்சம் அதிகமான நாள் கூட வரும். இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகு, பட்டை, ஏலக்காய், சோம்பு, கிராம்பும் போடணும். இதெல்லாமே வந்துட்டு நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குமா. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெறும் கடாயில் வந்துட்டு நம்ம இப்போ வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா சிக்கனு, மட்டனு, பிரியாணி, முட்டை குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம், செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிட்டோம்னா நம்ம கரம் மசாலா சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதுக்காக பருப்பையும் இந்த அடுப்பில் வச்சாச்சு. தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டோன்னு வைங்களேன், ஒன் பார்ட் சாம்பாரும் ஈஸியாக ரெடி ஆயிரும். நம்ம வறுத்தோம்ல அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிட்டோம்னா சீக்கிரமாக ஆறிடும். அரைச்சும் முடிச்சிடலாம். வறுக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த சோம்பு, ஏலக்காய் அதோட வாசனையெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டேன்னா இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டால் போதும். ரேஷன் பருப்பு தானே, சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த அடுப்பில் வந்துட்டு ஒலையும் வச்சுட்டு கல் உப்பு போட்டு விட்டுறலாம், அவ்வளோதான். அது அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல. அதனால தான் நான் எடிட் பண்ணும்போது டம்மு டும்முன்னு சவுண்டு வருதுல்ல, அதை நான் அப்புறம் குட்டி உட்காந்துட்டு பக்கத்தில் டப்பா வச்சு தட்டுவா, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பா. அது டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே இக்னோர் பண்ணிக்கோங்க. ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு. நம்ம பாப்பாவையும் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, நம்ம பண்ணுற வேலைக்கு அவ்வளோ சும்மாருன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால அவள் பாட்டுக்கு விளாண்டுட்டு இருக்கட்டுன்னு சொல்லிட்டு நான் இங்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். இதுக்கு வந்துட்டு முட்டையும் அவிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் முட்டையும் அவையும் ரெடி பண்ணியாச்சு. சாம்பாரும் எப்பயும் போல் தாளிச்சு விட்டுட்டு கடைசி நம்ம டச் இருக்கும்ல கொத்தமல்லி கருவேப்பிலை, அதையும் போட்டு இறக்குனோம்னா சூப்பராக நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு முட்டையும் நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கரம் மசாலாவையும் வந்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இன்றைக்கி கருவாடு தானே பொரிக்க போகிறோம், நெத்திலி கருவாடு ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மிளகா பொடி போட்டு வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் ஊறிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதனால முட்டையும் அவிச்சிருந்தேன்ல, அதையும் நான் சாம்பாரில் போட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. கருவாடையும் பெரட்டி வச்சுட்டேன். இதில் வந்துட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கருவாட்டில் வந்து உப்பே இல்லையா சுத்தமாக, அதனால் கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம சாப்பிடுவோம்ல, அப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சோம்னா அந்த ரா ஸ்மெல், அந்த கருவாடோட ரா ஸ்மெல் இல்லாமல் நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனையோட சூப்பராக இருக்கும். எல்லா க்ளீனிங் வேலையும் முடிச்சாச்சு, அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு, கருவாடும் பெரட்டி வச்சாச்சு, பாத்திரமும் கழுவியாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஓரளவுக்கு ஓவர் ஆயிடுச்சு. நம்ம பெட்ஷீட்டையும் துவைச்சிட்டு பெட் கவரும் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
சேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் நான் கரம் மசாலா வந்துட்டு மிக்சியில் போட்டு வச்சுருந்தேன்ல, அதையும் அரைச்சிட்டு இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சாச்சு. எனக்கு வந்துட்டு ரெண்டு டப்பா வந்துச்சு. இது எப்படியும் எனக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆச்சும் வரும். ஏன்னா ஒரு ஸ்பூன் போட்டாலே அவ்வளோ வாசனையாக இருக்குமா. இதெல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கருவாடும் பொரித்து சாப்பிட்டாச்சு. இப்போ நமக்கு இருக்கிற முக்கியமான வேலை என்னென்னா, நம்ம அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணுமா. அதுக்காக அந்த பென்ட்ரைவ் வச்சுருக்கோம்ல, விளம்பரம் போடும்போது ஒன்று சாப்பாடு ஊட்டணும். இல்லைன்னா நம்ம வீட்டில் ஒரு பென்ட்ரைவ் வச்சுருக்கோம்ல, அவங்க அத்தா அஃப்ரீன் எல்லாம் இருக்கிற வீடியோஸ் வருமா, அதை பார்த்தோன்னே அஃப்ரா குட்டி குஷி ஆயிடுவா.
அத்தா வைக்கவா? அத்தா வைக்கவா?
அது பாட்டு ஒரே டான்ஸு.
சரி வைக்கிறேன்.
நானே இப்போதாம்மா பெட் கவர் போட்டிருக்கேன், அதையும் கலைச்சி விட்றாதம்மா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரே குஷியாகி அந்த பெட் கவரை பிடிச்சி இழுத்து இழுத்து டான்ஸ் ஆடுவா பாப்பா. அப்படியே நம்ம அவள் ஜாலியாக இருக்கிற மூட்லேயே வந்துட்டு சாப்பாடையும் ஊட்டி முடிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு வேலை முடியும்ல. அதனால தான் ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதுக்காக நானும் கிளம்பிட்டேன், பாப்பாவையும் கிளப்பிட்டேன். இப்போ வந்துட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாம். கடையில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. பிரேஸ்லைட்டு, அம்மா வந்து ரிங் வாங்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கா, அதனால் கடைக்கு கிளம்பியாச்சு. பாப்பா வந்துட்டு ஃபஸ்ட்டே போயிட்டா, நம்ம அஃப்ரீனோட போயிட்டா. அதனால் அம்மா வீட்டில் இருக்கா, அவளையும் கூப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். எதை பார்த்தாலும் அழகாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆசையாக தான் இருக்குது. பட் நகை கோல்டோட விலையை கேட்டாலே நமக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி இருக்குது. நம்ம அஃப்ரீன் அஃப்ராலாம் வளர்ந்தா இன்னும் எவ்வளோ காஸ்ட்லி ஆகும்னு தெரியலை. சரி, எல்லாம் தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிடுவான் எல்லாத்தையும். நான் வந்துட்டு பிரேஸ்லெட் தான் வாங்க வந்தேன்னா, அதனால வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று பார்க்கும்போது இன்னொன்று அழகாக தான் இருக்குது. அது நம்மளோட கேர்ள்ஸோட சுபாவம் போல் இருக்குது. ஆனால் எதை வாங்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஸ்ட் ஆகும் பாருங்கள். அதுவும் பிடிக்கும், இதுவும் பிடிக்கும். ஆனால் ஏதாவது ஒன்று தான் செலக்ட் பண்ணி ஆகணும். அதனால் மொத்தத்தில் ஏதோ இது மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணேன். ஹார்ட் ஆல்ரெடி நான் ஹார்ட் வச்சுருக்கேன்னா அதனால இன்னொரு பிரேஸ்லெட் மட்டும் செலக்ட் பண்ணியாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா ரிங்கெலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மாவை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அம்மா இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, அப்படி இப்படின்னு அவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணி நாயும் க சி நானும் கன்ஃபியூஸ் ஆகி ஒரு வழியாக நம்ம மைண்ட் ஏதாவது ஒன்று வாங்கி தானே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அம்மா வந்துட்டு ரிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை பவுன் தான், கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் வந்துட்டு அந்த நம்ம ரிங் போடுவோம்ல அந்த வளைவு, அது கண்டிப்பாக நெளிய தான் செய்யும். ஏன்னா அரை பவுனுக்கு வந்துட்டு இவ்வளோ பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக அது நெளிய தானே செய்யும். சரி வாங்க முடியல, ஒன்று ஒன்று போட்டாச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஆசையெல்லாம் தீர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று வாங்க வந்திருக்கோம்ல, நம்ம என்ன போட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால ஒவ்வொரு ரிங்ஸாக எடுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். இது எல்லாமே அரை பவுன் தான். எனக்கு வந்துட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு நாலு ரிங்கு சுற்றி வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. அது அரை பவுன் தான். இந்த ரிங் தான் நினைக்கிறேன். இந்த ரிங்கு இது நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூணு லேயர் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நெளிஞ்சு போகாதுல்ல, அதனால வந்துட்டு இதை வாங்கினேன். குட்டி குட்டியாக நெக்லஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருக்குல்ல இதெல்லாம். அரை பவுனு, முக்கால் பவுனு, நம்ம அஃப்ரீன் குட்டி, அஃப்ரா குட்டி, அந்த மாதிரி குட்டி பாப்பாலாம் போடுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் வெயிட்லெஸ் தான். அரை பவுன்னா எப்படி இருக்கும், வெயிட் கம்மியாக தானே இருக்கும். இப்போ நம்ம வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இந்த காப்பெல்லாம் கூட பார்த்துட்டு இருந்தேன். பார்க்க பார்க்க எல்லாமே ஆசை தான் இருக்கும். ஏன்னா நம்ம தான் பொம்பளைங்களாச்சே, பார்த்தாலே கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்த்டேவா, என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு பர்த்டே. அதனால் அவங்க இந்த மாதிரி பாவாடை சட்டை அழகாக தைச்சி வச்சுருந்தாங்க சாரிலேயே. அவங்க அம்மாவுக்கும் இதுக்கு மேட்சாக வந்துட்டு சுடிதார் தைச்சி வச்சுருந்தாங்க அதே சாரியில். பார்க்க நல்லா இருந்துச்சு. காமிங்க சின்னம்மா, இது ஒரு கண்டென்ட்டாக நம்ம எடுத்து வீடியோவில் போட்டுடலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா க்யூட்டாக இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. அந்த டாப்பில் மட்டும் கொஞ்சம் வந்துட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு. பாப்பாவுக்கும் ஒட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு, அவளோட அம்மாவுக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஒட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணுறதுக்காக சின்னம்மா வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நமக்கு ஒரு கண்டென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அழகாக தைச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பொறுமையாக உட்காந்து தைக்கிறாங்க, நமக்குலாம் அந்த பொறுமை இருக்காது. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் எங்கள் அம்மா அஃப்ரீன் எல்லாம் கிளம்பிட்டோம். அஃப்ரீன் பாருங்க எவ்வளோ தைரியமாக சைக்கிள் ஓட்டுறான்னு. அவள் ஓட்டுறதை பார்த்து எனக்கு தான் பயமாக இருக்குது, ஏன்னா டிராஃபிக்காக இருக்கும்ல. ஆனால் அவள் தைரியமாக தான் இருக்கா. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. ஆ சரிடா, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.